இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் திருவசனம். நீங்கள் விரைந்து சென்று இறந்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று சீடருக்கு கூறுங்கள். உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார். அங்கே நீங்கள் அவரை காண்பீர்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஆண்டவருடைய உயிர்ப்பின் பாஸ்கா ஞாயிற்றுக்கிழமை என்று உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவரின் ஈஸ்டர் திருநாள் வாழ்த்துக்களும் ஆசீரும் உண்டாகுக. மகிழ்ந்து களிகூருங்கள், கலங்காதீர்கள். அற்புதங்கள் மிக மிக அருகில் இருக்கின்றன. ஏன் தெரியுமா? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாட்சிமையோடு உயிர்த்து விட்டார். ஆண்டவரை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள். நீங்களும் அவரை அனைத்திலும் தேடுங்கள், கண்டடைவீர்கள், காண்பீர்கள், வெற்றி பெறுவீர்கள். மகதலா மரியாவும் வேறொரு மரியாவும் இயேசுவின் கல்லறையை பார்க்க சென்றார்கள். அதாவது தேடினார்கள். உயிர்த்த ஆண்டவரை கண்டடைந்தார்கள். நாம் எதையெதையோ தேடி ஓடுகிறோம். அவை கிடைக்கவில்லை, தாமதமாகிறது, தடைப்படுகிறது என்னும் சூழ்நிலையில்தான் இயேசுவின் ஞாபகமே நமக்கு வருகிறது. இயேசுவை தேடுகிறோம். இயேசுவை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையாது நண்பர்களே. உலக நன்மையும் ஆன்ம நன்மைகளும் உங்களுடைய தேடுதல் பல அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். இயேசுவை மகதலேனா மரியாள் தேடிச் சென்றபோது திடீரென நிலம் நடுங்கி ஆண்டவரின் தூதர் இறங்கி வந்து கல்லறையில் பூட்டியிருந்த கல்லை புரட்டி அதன் மேல் உட்கார்ந்தார். அவர் தோற்றம் மின்னல் போன்றதும் அவருடைய ஆடை உறை பனி போல வெண்மை போன்றும் இருந்ததாம். தூதர், அஞ்சாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்களா? அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடியே உயிர்த்தெழுந்து விட்டார் என்றார். அதேபோல் உயிர்த்த ஆண்டவரை நாம் தினமும் நம் ஜெபத்தில் தேடும்போது பூட்டி இருக்கும் நம் வாழ்விற்கான அற்புதத்தின் கதவுகள் திறக்கும். தூதர் எப்படி வெளிச்சமாய் வெண்மையாய் இருந்தாரோ அதே போல அனைத்து விதமான இருளும் நீங்கி போகும். அஞ்சாதீர் என்று சம்மனசு கூறினார் அல்லவா? எந்த அச்சமும் பயமும் நமக்குள் இல்லாதபடி பயத்தின் தாக்குதல், நோயின் வலி அனைத்தும் நம் வாழ்விலிருந்து கரைந்து போகும். சகல காரியங்களிலும் உள்ள தடைகள் புரட்டப்படும், சுபமாய் அமையும். ஆகவே நாம் அனைவரும் செய்ய வேண்டியது எல்லாம் மகதலேன் மரியாளைப் போன்று இயேசுவை தேட வேண்டியது மட்டும்தான். கடன் பாரம், திருமணத் தடை, குழந்தையின்மை, தொழிலில் தேக்கம், படிப்பில் வேலையில் முன்னேற்றம் அனைத்தும் நன்மையாய் நடக்கும். நம் இயேசு கிறிஸ்து யூதராஜ சிங்கமாய் உயிர்த்தெழுந்து விட்டார். ஒளியாய், ஜீவனாய், வாழ்வாய், வழியாய் உயிர்த்த ஆண்டவர் உங்கள் இல்லங்களுக்குள் இன்றே வருவார். இதை மனமாற இன்றைய நாளில் விரும்புங்கள், விசுவாசியுங்கள், ஜெபியுங்கள். உயிர்த்த இயேசுவே, நான் உளமாற ஆசைப்படுகின்றேன், உம்மை ஆசையாய் அன்பாய் தேடுகிறேன். எங்கள் வீட்டிற்குள், எங்கள் உள்ளங்களுக்குள் வாரும் உயிர்த்த ஆண்டவரே என்பதாய் கேளுங்கள். நிச்சயம் வருவார், ஒளியை தருவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உயிருடன் எழுப்பப்பட்ட எங்கள் அன்பு இயேசுவே, எங்களை ஆசிர்வதியும், நல் வழிப்படுத்தும், தொட்டு குணமாக்கும், எங்கள் பாதைகளை செவ்வையாக்கும். உமது உயிர்ப்பின் ஒளியிலே நாங்கள் நடந்து வர ஞானம் தாரும் இயேசுவே. மகதலேன் மரியாள் போல நாங்கள் ஒவ்வொரு நாளும் உயிர்த்த ஆண்டவரை தேடி தேடி கண்டடைந்து வாழ்வில் பல வெற்றிகளை காண அருள்தாரும் உயிர்த்த இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.